வாசிப்பை நேசிப்போம். வாசிப்பை நேசிப்போம். வார்த்தையில்லா செய்கையிலே வாசிப்பவர் யோசிப்பாராம் வாசலிடுமாம் வழிவகைகளே. வாசித்தால் மனதில் வாசமும் வீசிடுமாம், வாசித்திடவும் நேர காலமும் வாழ்த்தியை வணங்கிடுமாம். வாசிப்பை நேசிப்போம். வார்த்தையில்லா செய்கையிலே வாசிப்பவர் யோசிப்பாராம் வாசலிடுமாம் வழிவகைகளே. வாசித்தால் மனதில் வாசமும் வீசிடுமாம், வாசித்திடவும் நேர காலம் வாழ்த்தியே வழங்கிடுமாம். வாசிக்காமல் யாருக்கும் அறிவு வருவதில்லை. பொது அறிவு பெருகிட அறிவுள்ள புத்தகங்களை தினமும் தேடி சுவைத்திடு வாசித்திடும். ஆபிரகாம் லிங்கனுமே அமெரிக்கா குடியரசு தலைவர் என உயர்த்தியதும் புத்தகமே. வாசிக்காமல் யாருக்கும் அறிவு வருவதில்லை. பொது அறிவு பெருகிட அறிவுள்ள புத்தகங்களை தினமும் தேடி சுவைத்து வாசித்திடும். ஆபிரகாம் லிங்கனுமே அமெரிக்கா குடியரசு தலைவர் என உயர்த்தியதும் புத்தகமே. கற்றிடலாம் பாடசாலைக்கு கணக்காகச் சென்றாலே கற்றிடனும் நூலகத்தில் கணக்கின்றி நித்தமே. கற்றிட்டால் ஆழ்மனதில் கருத்துக்கள் பதிவாகும், கற்றபடி நின்றிட்டால் கரங்கொடுத்து உதவிடுமே. கற்றிடலாம் பாடசாலைக்கு கணக்காகச் சென்றாலே கற்றிடனும் நூலகத்தில் கணக்கின்றி நின்றுமே. கற்றிட்டால் ஆழ்மனதில் கருத்துக்கள் பதிவாகும், கற்றபடி நின்றிட்டால் கரங்கொடுத்து உதவிடுமே. உதவியது சுயத்திற்கும் உலகியல் சமூகத்திற்குமே. உதகை இடலும் உற்சாகம் குளிருமே. உயர்ந்த வாசிப்பில் உள்ளம் குளிருமாம். உதயத்து தேடல் உயிர் வளர்க்குமாம். உயிர் வாசிப்பு உளங்கனிவாகும். உதயம் அத்தமிக்கதாகும். உணர்வறிவுக்கில்லை அத்தமனமாம். உதவியது சுயத்திற்கும் உலகிலேயே சமூகத்திற்குமே. உதவுகை இடலில் உற்சாகம் குளிருமாம். உயர்ந்த வாசிப்பில் உள்ளம் குளிருமாம். உதயத்து தேடல் உயிர் வளர்க்குமாம். உயிர் வாசிப்பு உளங்கனியுமாம். உதயமும் அத்தமிக்கதாகும். உணவு அறிவிற்கில்லை அத்தமனமாம். அத்தமனத்து அருமையதை அனைவருமே கழித்திடுவோம். அத்தமனமில்லா புத்தகங்களால் அறிவுற்றோர் உலகும் பாராட்டுமே. அத்திப்பழத்தில் விதைகள் ஆயிரமாம், அறிவுற்றால் வெற்றிகள் ஆயிரமாம். அத்தனையும் இன்பத்துக்கே வாசிப்பை நேசிப்போம். அத்தமனத்துக்கு அருமையதை அனைவருக்குமே கழித்திடுமே. அத்தமனமில்லா புத்தகங்களால் அறிவுற்றோர் உலகை பாராட்டுமே. அத்திப்பழத்துக்கு விதைகள் ஆயிரமாம், அறிவுற்றால் வெற்றிகள் ஆயிரமாம். அத்தனையும் இன்பத்துக்கு வாசிப்பை நேசிப்போம்.
ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது.
இந்த உலகம் பாடும் பாடல் ஓசை காதில் விழுகிறது. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது. நால்வகை மதமும் நாற்பது கோடி மாந்தரும் வருகின்றார். அந்த நாயகன் தானும் வானில் இருந்தே பூமழை பொழிகின்றார். நால்வகை மதமும் நாற்பது கோடி மாந்தரும் வருகின்றார். அந்த நாயகன் தானும் வானில் இருந்தே பூமழை பொழிகின்றார். மாலை சூடி எங்கள் செல்வி ஊர்வலம் வருகின்றாள். வாழ்க வாழ்க கலைமகள் வாழ்க என்றவர் பாடுகின்றார். ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது. குங்குமச்சிலையே குடும்பத்து விளக்கே குலமகளே வருக. எங்கள் கோவிலில் வாழும் காவல் தெய்வம் கண்ணகியே வருக. குங்குமச்சிலையே குடும்பத்து குடும்பத்து விளக்கே குலமகளே வருக. எங்கள் கோவிலில் வாழும் காவல் தெய்வம் கண்ணகியே வருக. மங்கள செல்வி அங்கைய கண்ணி திருமகளே வருக. வாழும் நாடும் வளரும் வீடும் மனம் பெறவே வருக.
ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது. இந்த உலகம் பாடும் பாடல் ஓசை காதில் விழுகிறது.